ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம செடியை பார்க்க போகிறோம். கீரை செடி நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கீரை வாங்கிக்கிட்டு வந்து இந்த செடியை வந்து அந்த வேரை தாங்க நட்டு வச்சேன். இந்த பாருங்கள், விதைக்காக நான் நட்டு வச்சேன். ஏன்னா அந்த கீரை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. நான் ஒரு பழம் சாப்பிட்டேன்னா கண்டிப்பாக அந்த விதையை துளுக்க வைக்கணும் அப்படின்னு தான் என்னோடய எண்ணங்கள் போகும். அந்த விதையை எப்படியாவது துளுக்க வச்சிடணும், துளுக்க வச்சிடணும், துளுக்க, அது மட்டும்தான் என்னோடய எண்ணமாக இருக்கும். இங்கே பாருங்க, பூ பூக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, விதைக்காக தான் நான் விட்டு வச்சேன். அந்த செடியை அந்த வேரை நட்டு வச்சது தான் சூப்பராக துளுத்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள், பூவும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி பச்சை இலந்த பழம், மலை இலந்த அந்த பழம் நான் சாப்பிட்டு நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதோட விதையை நட்டு வச்சு இங்கே பாருங்கள், இது வந்து இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சுங்க. இங்கே இருங்க, இப்போ எத்தனை இலை? நாலு. ஃபஸ்ட்டு விதையோடு உள்ளது ரெண்டு இலை, அதுக்கு மேலே நாலு இலை விட்டுருக்குங்க. பார்த்தீங்களா, சூப்பராக துளுத்து வந்துருச்சு. இது கீழாநெல்லி இருங்க, கீழாநெல்லி. ஏன்னா எனக்கு மஞ்சக்காமலை இருக்கிறதுனால கீழாநெல்லி எப்போதுமே நம்மள்கிட்ட இருக்கும். கீழாநெல்லியை வந்து அவங்க வந்து முளைக்கீரையாக தான் என்கிட்ட கொடுத்தாங்க. இதை வந்து ஒரு தண்டு கீரையாக நான் உருவாக்கி பெரிய ஒரு தண்டு தண்டை குழம்பு வைக்கிற அளவுக்கு விதை எடுத்துக்கிட்டு அந்த அளவுக்கு இதை உருவாக்க போகிறேன். அதனால தான் இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்கு. நான் வாங்கினது முளைக்கீரை செடியாக வாங்கினேன். எதுவுமே முயற்சி பண்ணால் முடியாத விஷயங்களே கிடையாதுங்க. விதை போட்டு அதுவும் சூப்பராக இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு இந்த செடி தாங்க முழு முளைச்சி வந்துச்சு. விதை வெளியில் வந்தது இந்த செடி தான். நம்மளோட வாழ்க்கை மாதிரி தாங்க இதுவும். ஃபஸ்ட்டு வளர்கிறவங்க முழுமையாக நிலச்சி நிற்பாங்களாங்கிறது தெரியாது. நம்ம இப்போ கீழே வளர்ச்சி இல்லாமல் இருக்கவங்கள பார்த்து நம்ம குறை சொல்லக்கூடாது. அது என்றைக்காவது ஒரு நாள் கீழே விழுந்துடும். ஏன்னா மற்றவங்கள பார்த்து நம்ம எதுவுமே சொல்லக்கூடாதுங்க. அவங்க அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க கஷ்டத்தில் இருக்காங்களாம் சொல்லவே கூடாது. இது ஃபஸ்ட்டு இதுதான் அந்த விதையை விட்டு வெளியில் வந்தது. இதோட வளர்ச்சியை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு ஏழு நாள் கழித்து இந்த விதை வெளியில் வந்தது. இதோட வளர்ச்சியை பாருங்கள். நம்ம மனுஷரோட வாழ்க்கை மாதிரி தான் எல்லாத்துக்குமே கடவுள் படைக்கப்பட்டிருக்காரு, நம்மளை வந்து படைச்சிருக்காரு. எப்படி துளுத்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த விதை ஊனி வச்சுருக்கேன். இந்த விதை வந்து விதைங்க துளுக்க வச்சுருக்கேன். பாப்போம் எந்த அளவுக்கு துளுத்து வருமா என்னங்கிறது தெரியலை. சந்தேகத்தில் தான் துளுக்க வச்சுருக்கேன். அதே மாதிரி தான் இந்த இல இலந்த பழமும் நான் துளுக்க வச்ச சந்தேகத்தில் தான் வச்சேன் நான். ஆனால் துளுத்து வந்துருச்சு. அதே மாதிரி அதையும் வச்சுருக்கேன். பாப்போம். தான் உங்களுக்கு தெரியுமே, எப்போதுமே வருஷம் முழுவதும் காய் கொடுக்கக்கூடிய நம்மளோட சப்போட்டா அது. எப்போதுமே கொத்து கொத்தாக காய். நம்மளோட மா மாமரங்க. இந்த மா மரத்துக்கு பக்கத்தில் நிற்கிறதுனால நம்ம கொஞ்சம் ஒரு இதாக தெரியும்.